கும்பகோணம் அருகே வளையப்பேட்டையில் ஸ்ரீ விநாயகர் முருகன் காளியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே வளையப்பேட்டை மாங்குடி யானை அடி தெருவில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முருகன் மாரியம்மன் விநாயகர் காளியம்மன் கருப்பண்ணசுவாமி பேச்சியம்மன் ஆகிய ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நேற்று முதல் கால யாக பூஜை கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் ஹோமம் வாஸ்து சாந்தி யாகசாலை பூஜைகள் தொடங்கியது இன்று மூன்றாம் கால யாகசாலை பூஜை நிறைவான மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும் அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள் பஞ்சாயத்துதாரர்கள் விழா குழுவினர் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்